டெய்லி பருப்பு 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 சாம்பார். இன்றைக்கி பருப்பு இல்லாத ஒரு சாம்பாருங்க. அதுக்கு கொஞ்சம் பொடி பண்ணுறதுக்கு தனியா, வெந்தயம் இதெல்லாம் அரைச்சி போட்டு சாம்பார் வைக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருங்க. அந்த சாம்பார் கொதிக்கும்போது அப்படி ஒரு மணங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட நாலு இட்லி போடுங்க சாப்பிட்றேன்ட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறை நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உடனுக்குடனே வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு ஒரு வெங்காயம் கட் பண்ணி இது போல் எடுத்துங்க. அது கூடவே தக்காளிங்க இது போல் கட் பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்கலாம் அதில். அது கூடவே மூணு பல் பூண்டு, ஒரு ஆறு பச்சை மிளகாங்க, சாம்பார் பொடிங்க, கொஞ்சம் மஞ்சள் தூள், அது முழு வரையும் தண்ணி ஊற்றிங்க. இந்த அளவுக்கு சேர்த்துங்க போதும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
குக்கரில் போட்டுக்கிறோம். விசில் வராங்காட்டியும் ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சட்டி அடுப்பு மேலே வச்சிடலாம். மல்லி விதை போட்டுக்கலாம். அது கூடவே வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். காஞ்சி மிளகாய் நாலு. இது மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை
வச்சு எடுத்துன்னுக்குறோம். அது மத்து இருந்தால் கடைஞ்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து வடிகட்டிட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஆற வச்சு மிக்சியில் போட்டுறதுருந்தால் போட்டுக்கோங்க. நான் கடைஞ்சி எடுத்துக்க போகிறேன் இப்போது. இந்த அளவுக்கு கடைஞ்சி எடுத்துங்க. இப்போ நம்ம தண்ணி எடுத்து வச்சுருக்குறோம், அதை இதில் சேர்த்துக்கலாம்.
சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். அது கூடவே வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. சின்ன வெங்காயங்க ஒரு நாலு வச்சு வச்சுங்கிற அதை போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கலாம். கறிவேப்பிலை ஒரு எனக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். நம்ம வேக வச்சு கடைஞ்ச தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் ஊற்றிக்கலாம். தேவைக்கேற்ற உப்பு. ரொம்ப வறுத்து வச்சு அரைச்சி பொடி இதுங்க, இதையும் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ இதில் நம்ம வறுத்த கடலைங்க, அதை பொடி பண்ணி வச்சுங்கிறோம். அதையும் க கரைச்சி எடுத்துங்கிறோம். இதில் ஊற்றிக்கலாம். கடல மாவு இருந்தாலும் கரைச்சி ஊற்றிங்க கொஞ்சம். ஒரு சின்ன டீஸ்பூனில் ரெண்டு ரெண்டு டீஸ்பூனு. இது நான் நாலு பேருக்கு ஆகிற மாதிரி குழம்பு வச்சுருக்கிறேன். தண்ணி இடையில பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. குழம்பு கூட்டி வைக்கிற அளவு அப்போவே அளவாக தண்ணி வச்சுங்க. திக்காகுதுன்னு அப்புறமா ஊற்றக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டுங்க, ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சுங்க, இறக்கிடலாம். இப்போது இறக்கிறதுக்கு முன்னே கொத்தமல்லி தழையை தூவிக்கலாங்க. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம்.
சூப்பரான சுவையான சாம்பார் ரெடிங்க. நல்லா சுட சுட இட்லி போட்டு இந்த குழம்பு நிறைய ஊற்றி தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்குங்க. சூப்பரான சாம்பாருங்க, பருப்பு இல்லாது. அங்கே நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் இட்லி போட்டுக்கலாம். மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது பாருங்கள் இட்லி. அதில் ஒரு நாலஞ்சு கரண்டி சாம்பார் மொண்டு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், சாம்பார் நல்லா ஃபுல்லாக ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. எடுத்து அதில் அப்படியே அந்த சாம்பாரில் பெரட்டி சாப்பிட்டோம்னா அப்படியே நாக்கில் வச்சதும் அவ்வளோ இதுவாக இறங்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.